இந்தியன் டீமோட one of the greatest player அப்படின்னு சொல்ற ராகுல் டிராவிடோட பர்த்டே இன்னைக்கு. rahul dravid வந்து 1996ல இங்கிலாந்துக்கு எதிராக கங்குலி கூட டெபு பண்ணாரு. டெபு ஆன அந்த மொதல் டெஸ்ட் மேட்ச்லயே ரொம்ப நல்லா ஆடின rahul dravid 95 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. அவரால் அந்த லார்ட்ஸ் டெஸ்ட்ல செஞ்சுரி அடிக்க முடியாம போயிடுச்சு. இவர் கூட டெபு ஆடின சௌரவ் கங்குலி செஞ்சுரி அடிக்க ராகுல் டிராவிடால செஞ்சுரி அடிக்க முடியாம போனது அவ்வளோ ஒரு நல்ல இன்னிங்ஸ்க்கு ஒரு ஃபினிஷ் கிடைக்காம போயிடுச்சு. இதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டெஸ்ட் கரியர்ல டெவலப் ஆகிட்டே வந்த rahul dravid ஒவ்வொரு டைமும் இந்தியாவுக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஆடி கொடுத்தாரு. டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு ஜாம்பவானா வளர்ந்துட்டு வந்த rahul dravid எப்பெல்லாம் ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுறாரோ அப்பெல்லாம் அவர் கூட ஆடுற பிளேயரோட இன்னிங்ஸ் வந்து இவரை ஓவர் ஷேடோ பண்ணிடும். நம்ம ராகுல் டிராவிடை பத்தி மறந்துடுவோம். அதனாலதான் வந்து rahul dravid எவ்வளோ பெரிய பிளேயர் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. நமக்கு டெண்டுல்கர் டெண்டுல்கர் டெண்டுல்கரை பத்தியே மட்டும் பேசுவோம். ராகுல் டிராவிடை பத்தி நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம் அப்படின்னா 2001 கொல்கட்டா டெஸ்ட் மேட்ச். அந்த ஈடன் கார்டன் டெஸ்ட் மேட்ச்ல விவிஎஸ் லக்ஷ்மன் அடிச்ச 281 தான் நம்ம மைண்ட்ல இருக்கும். ஆனா ராகுல் டிராவிடும் கூட நின்று 180 அடிச்சாரு. அது நம்ம மைண்ட்ல அந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை. இதுக்கடுத்து 2005ல சேவாகும் டிராவிடும் சேர்ந்து 413 ரன் பார்ட்னர்ஷிப் எடுப்பாங்க ஓப்பனிங் விக்கெட்டுக்கு. அந்த பார்ட்னர்ஷிப்ல சேவாகோட 250 தான் நமக்கு மைண்ட்ல இருக்கே ஒழிய டிராவிடோட செஞ்சுரி நமக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லை. இதுக்கடுத்து ஒவ்வொரு டைமும் இந்தியா வந்து ஆஸ்திரேலியா போனப்ப ஒரு தனியாளா நின்று ஆடி கொடுத்துருக்காரு. அடிலைட்ல இவர் அடிச்ச 213 யாராலையும் மறக்க முடியாது. இதுக்கடுத்து ஒரு கேப்டனா பாகிஸ்தானுக்கு போய் 2 டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் டைம் பாகிஸ்தான்ல வந்து ஒரு சீரீஸை ஜெயிக்க ஹெல்ப் பண்ணாரு. இதெல்லாம் போக என்னதான் பண்ணாலும் ராகுல் டிராவிடுக்கு அவர் அந்த முத முதலா ஆடின டெஸ்ட் மேட்ச்ல லார்ட்ஸ்ல அவரால் செஞ்சுரி அடிக்க முடியலையே அப்படிங்கிற கவலை இருந்துட்டே இருந்தது. 2002 இங்கிலாந்து டூர் போனப்ப அவர் வந்து 3 செஞ்சுரி அடிச்சாரு. ஆனா அந்த ஒரு செஞ்சுரி வந்து லார்ட்ஸ்ல மட்டும் அவரால் அடிக்க முடியல. அதுக்கடுத்து 2007 டூர் போனப்பவும் அவரால் அடிக்க முடியல. இதுக்கு அடுத்து 2011 டூர்ல அவரோட 38வது வயசுல இந்தியா டீம் அங்க டூர் போச்சு. அப்ப இந்தியன் டீம் வந்து ஒரு டிரான்சிஷன் ஃபேஸ்க்கு மூவ் ஆயிட்டு இருந்தாங்க. டீமே வந்து ரொம்ப மோசமா ஆடிட்டு இருந்தது. டீம்ல நிறைய இன்ஜுரி, என்னதான் வேர்ல்டு கப் ஜெயிச்சு நம்ம வந்திருந்தாலும் அந்த டெஸ்ட் மேட்ச் சீரீஸ் வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி இருக்கிற அந்த ஒரு சீரீஸ்ல rahul dravid ஒத்த ஆளா நின்று 3 செஞ்சுரி அடிச்சு அவரு லார்ட்ஸ்லயுமே வந்து அவர் அடிக்க முடியாம இருந்த அந்த ஒத்த செஞ்சுரியை அடிச்சு டீமுக்காக நின்று ஆடி கொடுத்தாரு. அந்த சீரீஸ்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஆன rahul dravid 3 செஞ்சுரியோட 461 ரன் அடிச்சாரு. அந்த சீரீஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம்ல யாருமே அடிக்கல, rahul dravid மட்டும்தான் அடிச்சாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம்.
ஓடிஐலையுமே வந்து rahul dravid வந்து அந்த அளவுக்கு பேசப்படுறதில்ல. ஏன்னா அவரை நம்ம வந்து ஒரு ப்ரிடாமினண்ட்டாக ஒரு டெஸ்ட் மேட்ச் பிளேயராகவே பார்க்கறதுனால ஓடிஐல அவரை நம்ம வந்து ஒரு பேட்ஸ்மேனாக கருதுறதில்ல. ஆனாலும் ஒன் டே இன்டர்நேஷ்னல்லையுமே வந்து அவர் 10,000 ரன் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. 1999 வேர்ல்டு கப்பில் அவர் 461 ரன் அடிச்சு 2 செஞ்சுரி 3 ஹாஃப் செஞ்சுரியோட லீடிங் ரன் ஸ்கோரராக இருந்தார். 2003 ODI world கப்பில் அவர் இந்தியன் டீமுக்கு ஒரு விக்கெட் கீப்பர் இருந்தால் ஒரு எக்ஸ்ட்ரா ஆல்ரவுண்டர் விளையாட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால விக்கெட் கீப்பிங் டியூட்டியை எடுத்துட்டு அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக ஒரு விக்கெட் கீப்பராகவுமே rahul dravid விளையாண்டாரு. rahul dravid வந்து 2007 வேர்ல்டு கப்பில் கேப்டனாக அவர் எக்ஸிட் ஆனதுக்கப்புறம் கிரிக்கெட் ஓடிஐயில் விளையாடுறத அப்படியே கம்மி பண்ணி டீமை விட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஆனாலுமே அவர் அடுத்த 5 வருஷத்துக்கு டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு நல்ல பிளேயராகவும் ஒரு நல்ல ஃபார்ம்லையுமே இருந்தார். இதுக்கடுத்து கோச்சான rahul dravid அண்டர் 19 வேர்ல்டு கப்பை 2018 கோச்சாக ஜெயிச்சாரு. இதுக்கடுத்து எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்த இந்தியன் டீம் கோச்சிங் ஜாபும் அவருக்கு கிடைச்சது. ஆனால் ஒவ்வொரு டைமும் செமிஃபைனல் ஃபைனல்னு தோத்துட்டு இருந்த இந்தியா கடைசியாக 2004 T20 world கப்பில் ஜெயிச்சு ராகுல் டிராவிடோட கோச்சிங் கரியரையும் நல்லபடியாக முடிச்சு வச்சுது. rahul dravid வந்து அவருக்கு மேலே இருந்த சேவாகும் அவருக்கு அடுத்து வந்த சச்சின் டெண்டுல்கருக்கும் நடுவில் அந்த ஷேடோவில் ஒரு சைலண்ட் கார்டியனாக இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ மேட்ச் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ராகுல் டிராவிடுக்கு வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பெருசாக பேசலைனாலும் rahul dravid தான் இந்தியாவோட one of the best batsman அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். rahul dravid வந்து இன்னைக்கு அவர் பர்த்டேவை கொண்டாடுறாரு.